மாற்றம் முதலில் கடினமாக இருக்கும். நடுவில் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இறுதியில் மிக அழகாக இருக்கும். புரியாத அன்பை புரிய வைக்கவும் கூடாது. நம்மை புரிந்து கொள்ளாத யாரையும் தேடி போகவும் கூடாது. தேடவில்லை என்ற போதே தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் தேவையில்லாதவர்கள் என்று. நமக்கு நாம் தான் என்பதை இந்த வாழ்க்கை அடிக்கடி நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஆனால் அதை நாம் யோசிப்பதே இல்லை. ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டும் என்றால் அதற்கு மதிப்பு இருக்க வேண்டும். தகுதி இல்லாததை பற்றி யோசித்து நம்முடைய நிம்மதியை இழந்துவிடக்கூடாது. அடக்க முடியாத கோபத்தையும் கட்டிவை. காலம் உன்னிடம் வரும். அப்போது ஒருவனையும் விட்டுவிடாதே. காலம் யாரிடமும் எதையும் எப்போதும் பேசுவதில்லை. ஆனால் அது எல்லாருக்கும் எல்லாவற்றுக்கும் தவறாமல் பதில் சொல்லும். இறுதி பக்கம் இதுதான் என கூற முடியாத கதை புத்தகம் வாழ்க்கை. பணம். இன்றைய உலகில் பாசம், பந்தம், காதல், உறவு இவற்றின் அளவை நிர்ணயம் செய்வதே பணம்தான். நீங்கள் மற்றவர்களோடு போராடுவதாக நினைக்கின்றீர்கள். ஆனால் உண்மையில் போராட்டம் உங்களுடைய மனதுடன்தான். அடிக்கடி மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் நம்பிக்கை வைப்பதை மட்டும் ஒரு முறையோடு நிறுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையிலும் சரி, வண்டியிலும் சரி, பொறுமையாகவே போவோம். ஏன்னா எப்போ எந்த நாய் குறுக்க வரும்னு சொல்ல முடியாது. முடிவு இதுதான் என்று தெரியாமல் வாழ்க்கை என்ற பெயரில் ஒரு நீண்ட நாள் பயணம். எங்களுக்கு தெரியாது என்ற என்பது உலகின் மிகச்சிறந்த தற்காப்பு கலை. பலர் இன்னமும் தொடர்ச்சியாக கஷ்டப்பட்டு கொண்டிருப்பது திறமை இல்லாமல் ஒன்றுமில்லை, நேர்மையான எண்ணங்களும் நியாயமான வாழ்க்கை முறையுமே. வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு எந்த விமர்சனத்தையும் தூக்கி எறியும் தைரியம் வர வேண்டும். கடவுளிடம் வேண்டும் போது கிடைக்கும் நிம்மதியும் பிடித்தவர்கள் ஆறுதலாய் பேசும்போது கிடைக்கும் நிம்மதியும் ஒன்றுதான். இழந்ததை எண்ணி வருந்தாதே என்று சொல்வது சுலபம். இடிந்து துடிப்பவர்களுக்கு தெரியும் அது எவ்வளவு பெரிய வலி என்று. உனக்கான இடத்தை யாரும் பிடிப்பதில்லை, நீதான் தவற விடுகிறாய்.
யாரையும் திருத்துவதற்கு படைக்கவில்லை இறைவன். பிறர் திருந்தும்படி நம் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினால் போதும். வேண்டாம் என எண்ணினாலும் வராமல் இருக்கப் போவதில்லை துன்பங்கள். வேண்டும் என எண்ணினாலும் எளிதில் கிடைக்கப் போவதில்லை இன்பங்கள். நமக்கானது மட்டும் நம்மிடம் வந்து சேரும். எனது நிலை சரி சரிந்த போதுதான் தெரிந்து கொண்டேன், எத்தனை எத்தனை முகங்கள், அத்தனையும் பொய் முகங்கள் என்று. பணம் என்ற போராட்டத்தில் அழகான குணங்கள் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது. விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு கதவையாவது திறக்கும். முடங்கி விடாதே, தொடர்ந்து முயற்சி செய். விலகி இருங்கள் உங்களை ஏமாற்றுபவர்களிடமிருந்து, மதிக்காதவர்களிடமிருந்து, உபயோகிப்பவர்களிடமிருந்து, தாழ்த்தி பேசுபவர்களிடமிருந்து. பறக்க பழகிவிட்ட பறவைக்கு வானம் எல்லை இல்லாதது. மறக்க பழகிவிட்ட மனதிற்கு வாழ்க்கை அழகானது. முட்டாள் பழிவாங்க துடிப்பான். புத்திசாலி மன்னித்து விடுவான். அதி புத்திசாலி அந்த இடத்திலிருந்து விலகி விடுவான். முடங்கி கிடந்தால் சிலையும் சிறை பிடிக்கும். எழுந்து நடந்தால் எரிமலையும் வழி கொடுக்கும். முற்பகுதியில் காலத்தை நாம் ஓடவிட்டால் பிற்பகுதியில் காலம் நம்மை நிற்க நேரமில்லாமல் ஓட வைத்துவிடும். புரிந்து கொள்ளாத எந்த உறவும் நம்மை நம் வாழ்க்கையையும் மாற்றப்போவது இல்லை. எதையும் எடுத்துச் செல்ல முடியாது என்று தெரிந்தும் ஏனோ மனிதர்கள் எல்லாவற்றிற்கும் ஆசைப்படுகின்றனர். நினைவுகளுக்கு எடை இருந்தால் நம்மால் நடக்கவே முடியாது. துன்பத்தில் இருப்பவனை உடனே போய் பார்க்கணும். வசதியில் இருப்பவனை அவன் அழைத்தால் மட்டும் போய் பார்க்கணும். ஒருவன் ஒருபோதும் தய தவறு செய்யவில்லை என்றால் அவன் ஒருபோதும் புதியதை முயற்சிக்கவே இல்லை. அன்பாக இருந்தாலும் சரி, ஆறுதலாக இருந்தாலும் சரி, புரியாத இடத்தில் அனைத்தும் குப்பைதான்.